ஏத்து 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 ஏத்து.
ரமணபதி ரமணபதி
மாலை வாங்கிடா, மாலை வாங்கிடா, மாலை மாலை இருந்தா.
அடி ஒட்டி வாரத்தலாடி சின்ன முத்தம்மா, அடி ஒட்டி வாரத்தலாடி சின்ன முத்தம்மா.
ஏய் இல்லடா, ஏந்து வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா இங்க. ஏய் மச்சான், ஏய் ஏய் இங்க வாடா, பரசுராமா.
அடி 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 காதால கொண்ட காரி காத்து வாங்க, காதால கொண்ட காரி காது கொட்டான வீட்டுக்காரி ரோஜா, கொட்டான வீட்டுக்காரி ரோஜா. நான் தானே
ஏய்
கண்பிடிச்ச கண்ணுவாரி
அது அது கம்யூனிட்டியா சும்மா
Silence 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 silence. யாரும் பீசாதே பீசாதே பீசாதே.
பேசாதே பேசாதே.
வந்தவனே மொத்த போடி மட்டும் மாலை போட்டு விருப்ப சாமி சரவணம் ஐப்பா.
ஐயோ அப்பா,
சரணமையப்பா போடாத.
யாரும் பேசாதே பேசாதே பேச தயவு செஞ்சம்மா. யாரும் பேசாதே பேசாதே.
ஏய் ஆமா,
பேரன்பு கொண்ட பெரியார்களே, அரவணைப்பு சேர்ந்த நாய்மார்களே,
அரவணைப்பு சேர்ந்த தாய்மார்களே.
அதுக்கெல்லாம் அடிக்காத பாவம், அவங்க உடம்பு சரியில்லாம கூடலாம்னு சொல்லு.
அடா, அது வீந்து போய் எத்தனையோ போகணும் மாட்டின்னு தானே நானும்.
அரவணைப்பு சேர்ந்த தாய்மார்களே, ஆட்டமாக்க வந்து கொண்டே இருப்பார்களே.
ஏய் ஆ
வீட்டுல தலகாணி பச்சு வச்சு கொட்டடிச்சு தூங்குறோம்.
ஏன் தூக்கம் வரலன்னா மடி மேல போட்டு நான் ஆட்டம்
வந்தாலும் ஆட்டலாம்.
ஆட்டி போடலான்னு தானே.
தாலாட்டு தாலாட்டு ஆட்டமாக்க வந்திருப்பார்களே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா, ஏன் தேய்க்கிறாங்க?
நல்லவங்களே கெட்டவங்களே, சின்னவங்களே பெரியவங்களே, வயசுக்கு வந்தவங்களே, வயசுக்கு வராத எங்க தவிக்கிறவங்களே,
போய் வர வச்சு வந்துரு.
நமக்கு திறமை இல்லை பாத்துக்கலாம்.
இல்லைன்னா ஏன் சொல்ற?
வயசுக்கு வராத எங்க தவிக்கிறவங்களே, பெரியவங்களே சின்னவங்களே, கேவலங்களே, கேள்விகளை செய்திங்களே இருக்கிற கேவலங்களே.
ஏய் ஆ ஆ சீண்டல்னா கூட எத்தனை வாய் மேல கூட சீண்டுற மாதிரி.
அப்படி இல்லப்பா, அவங்களுக்கும் ஒரு வணக்கத்தை போடணும்.
சரி,
தம்பி குஞ்சுங்களே அநேக கோடி வணக்கம்.
இப்ப சொன்ன பாரு, அந்த கனு காண புடிச்சுக்கோ, புடிச்சுக்கின்னு போயிட்டு வெட்டுற வரைக்கும் உருவு.
ஏன் கவனு கவனு புடிச்சிக்கின்னு அது வருவோம்னா
தம்பி குழந்தைங்கன்னு சொல்றான், நீ சொன்னியா இல்லையா? அது போறா இறுக்கி இறுக்கி பிடிக்குது, அதுக்கு தான் தெரியும்.
ஏன்னா அர்த்தத்தை கொடுக்கணும். அண்ணே அங்கிருந்து வந்த அலையிலே அரிசி பட்டாங்க இந்த ஒரு வலையிலே படிச்சை கொட்டினாங்க வாழை இலையிலே கொட்டிக்கிற நம்ம கொலையிலே.
அலையில ஆ ஆ நானா கொட்டிக்கினா?
நானும் கொட்டிக்கல, ஒரு பொதுவுக்குங்க கொட்டிக்கிற நம்ம கொலையிலே ஆட வந்திருக்க நாடக கலையிலே.
ஆ ஆ ஆ ஆமா.
அது மட்டுமா?
ஆ
நீ எப்படி பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே களியும் மிஞ்சுமா ஞான தங்கமே கையிலிட்டா கரியும் மிஞ்சுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே கையிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே கையிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
காலைல ரெடி பண்ணிக்கலாம் போ. நாளைக்கு நாளைக்கு ரெடி பண்றேன் போ. அம்மா ஏய் ஏய்.
பொண்ணு பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. அவரு போன வருஷம் மலைய நம்பி வித விதைச்சாரு. பொண்ணு பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. அவரு போன வருஷம் மலைய நம்பி வித விதைச்சாரு. பொண்ணு பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. அவரு போன வருஷம் மலைய நம்பி வித விதைச்சாரு.
ஆ உடம்புல உட்காந்து
ஏத்த கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல அதுதான் பார்த்து.
ஏத்த கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறினாரு ஓய்வெடுத்தாரு. பருவடையா அரைக்கும் முன்ன விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? பருவடையா விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? பருவடையா அரைக்கும் முன்ன விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? பத்து புள்ள பெத்த பின்னும் எட்டு மாசமா? பத்து புள்ள பெத்த பின்னும் எட்டு மாசமா? இந்த பாவி மகனை கத்தால் கர்ப்பவேசமா?
ஏய் ஏய்
அண்ணே,
ஓ
எல்லாரும் பாடிருப்பாங்க இந்த பாடலை, இங்கே கூட ஆல்ரெடி கேட்டிருப்பாங்க.
ஆ
ஆனா பாடியவர்கள் யாரும் அந்த பாட்டுக்கான விளக்கத்தை கூறுவது கிடையாது.
ஆமா, நீ கூறு.
அதனால நம்மளால எதை ஆட்ட வச்சாங்க, நம்ம கல்லறை பிள்ளைகளை கத்தனான்னு சொல்லி இருக்க கூடாது.
ஆ ஆமா, ஆ சொல்லு.
நம்மளால் என்ற கருத்துக்களை நாலு பேர் சொல்லிட்டு போகணும். அதாவது ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் அவனுக்கு வச்சிருந்த ஒரு பேரு.
ஆ ஆமா ஆ
அதே மனிதனாகப்பட்டவன் இருந்து செத்து படிச்சுட்டானா, நீ உடைப்பதுக்கு நல்லா இருக்கிற, நாளைக்கு நீ செத்துட்டுனா
ஆமா. ஆ நான் நான் செத்து பொண்ணு உனக்கு.
சரி நான் செத்துடுறேன்.
நீயும் ஜாவானா நானும் ஜா விதி வந்தா எல்லாம் தான்டா போக போறோம்.
ஒரு நாளைக்கு ஒரு மனிதனாகப்பட்ட இருக்கிற என் பேர் முருகன் வச்சுக்க, நாளைக்கு என் பேர் வீட்டுல செத்துட்டுனா அந்த போனதை எத்தனை நாளைக்கு வீட்டுல வச்சிருப்பாங்க?
ஆ ஆ ஒரு நாள் வச்சு நிற்பாங்க. மொண்டாட்டி வர டைம் ஆனாக்கா ரெண்டு நாள் வச்சு நிற்பாங்க.
எடுத்து ரெண்டாவது நாள் எல்லாம் எடுத்துருவாங்க.
ஆ ஆ பார்க்கலாம் இரு.
ஆனா உயிர் இருக்கிற வரைக்கும் அதுக்கு பேர் சிவம்.
ஆ ஆ சாவா.
உயிர் அதுக்கு பேர் போச்சுன்னா வெறும் சவம்.
ஆ
அதுதான் சொல்றாங்க, பார்த்தால் பசுமரம், படுத்து விட்டால் நெடுமரம், சேர்த்தால் விறகுக்காகுமா, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
ஆ ஆமா. ஆ ஒண்ணு கூட மிஞ்சாது.
அந்த மரத்தை வெட்டி தீயில போட்டா கூட கரியாவது மிஞ்சும். இந்த உடலாகப்பட்டது எடுத்து மணி அடுப்புல சொருகுனா கூட புடி சாம்பல போய் முடியுமா?
ஆமா.
அந்த புடி சாம்பல முடியக்கூடிய வாழ்க்கையில கொச்சரிப்பு போராட்டம் எப்படி சொல்லக்கூடிய எதுவும் இருக்கக்கூடாது.
ஆ எத்தனையோ தேவடியா பசங்க அது மாதிரி தாங்கிறான். என்ன பண்ணி வைக்கிறது?
அது யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பாடல பாடி கத்து சொன்னா.
ஆ ஆ ஆ ஆ மப்பு தொப்பு உப்பு.
அது மட்டுமா அண்ணன் எப்படி தெரியுமா? வருடத்தில் விடுத மப்பு, குற்றம் சேர்ந்த சொப்பு, கூழுக்கு போடுற உப்பு, பொண்டாட்டி பாரு குப்பு, எடுத்து தங்கமானாலும் குத்து.
ஆ ஆ கை மேல பட்டுட்டு போகுதுப்பா. பாவம் எப்படி
யாரு அம்மா
என் பொண்டாட்டிங்க, உனக்கு ஏன் கோவம் வருது?
மெய்யால் நீ அடிச்ச மொண்டாட்டியா?
நான் இன்னும் கல்யாணமே பண்ணல.
நீ அடிச்சிருந்தா ஏன் அவன் ஓர அனுப்பிட்டு போறா?
கொடுத்த நாள் குத்து, எப்படி ஆனா மாசம் பத்து, உடனே ரெண்டு பெத்து, செத்தவங்க ரத்து, இருந்த சொத்தை ஒண்ணு முக்கால வித்து பொறுக்கி துண்டுப்புட்டு திருப்பூர்ல குண்டு வைக்கிறாங்க.
ஏய் பத்து ஆ ஆ வித்து ஆ
திருத்தனமா ஏறி ஏறி வந்துக்கிறேன்.
அடா கம்மியாட்டி பையன், ரயில் திருடா நீ திருடா.
உனக்கு ஆண்ட முகத்துல போல செய்தி
மண்டையில தான் மூளை வச்சு எழுதுவான், அந்த வகுத்துல கூட வச்சு எழுதுவானா?
மாத்தி விட்டாங்களா என்ன? அந்த நோய் ஈர் வருது, அதனால மாத்தி ஜட்டி போடாத வந்துட்டாங்க. ஏங்க அப்படி அடிச்சுக்காரு?
உன்னை எங்க கம்நாட்டி போடாத வந்துட்டாங்க.
வேக்காடாது கைட்டு உள்ள காய் போட்டு வந்துக்கிறேன். அப்புறமா
நேத்து ஒருத்தன் என்னத்துல அடிச்சா பாரு, அது மாரி அடிக்க சொல்றாங்க பாரு, அடிட்டா.
எல்லாரும் அது மாதிரி கொலகார பாவிங்களாங்க வர வர.
ஆ ஆ ஓ மாவட்டம்
அது மட்டுமா அண்ணே? எப்படி திருவண்ணாமலை மாவட்டம், இந்த திருவண்ணாமலை வட்டம் செங்கவட்டமா? செங்கவட்டம் அருதாரி மங்கல கிராமத்திலே சில காலம் வாழ்ந்து பெயர் பெற்ற ஐயா பேர் கணேசன் என்கிற ஐயா ஆண்டு மடிந்து சொல்ல கொண்டு விட்டார்.
ஆ ஆமா ஆ தினேசன் ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ
அன்னவர் முத்தி மோட்சம் அடைய வேண்டும் என்பதற்காக திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்க வட்டம் வெங்கவரத்தை சேர்ந்த ஸ்ரீ அன்னை அபிராமி நாடக மன்றம், ஸ்ரீ அன்னை அபிராமி நாடக மன்றம் எங்க நாடக குழுவினருக்கு அழைப்பு விடுத்து இந்த இரவு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால், மகாபாரதத்தில் ஒரு காவியமாக விளங்கக்கூடிய, ஏதாவது சொல்லுவாங்க மகாபாரதத்துல கர்ணனுக்கு தான் மோட்சம்னு.
ஆ ஆ ஆமா ஆ ஆ சொல்லு.
கர்ணனுக்கு மோட்சமே கிடையாது. என்னடா காட்சி மட்டுமே அந்த சிசுபாலனுக்கு மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை உங்கள் முன்பதாக நடத்த வந்துள்ளோம்.
ஆ ஆ
எங்களுக்கு நாடகத்தின் தலைமை ஆசிரியர்
ஆ
சிசுபாலனுக்கு தான் மோட்சம். ஒரு ஆள் தான் எனக்கு தெரிஞ்சது. எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்து ஒரு ஆள்
அப்புறம் ஏன்டா வீணா வாங்கி கொடுத்து புண்ணாக்கிற கம்யூனிட்டி போடா.
எனக்கு தெரியல, நமக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆகையால் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை உங்க முன்பதாக நடத்த வந்துள்ளோம்.
ஆ
இந்த நாடகத்தில் தாளக்குற்றம், மேலக்குற்றம், சொல் குற்றம், இசை குற்றம், நடினப்பாவை இப்படி சொல்லக்கூடிய யாதொரு குற்றங்கள் இருந்தாலும் உங்க வீட்டு பிள்ளை தவறு செய்த எப்படி தொடர்பு அடிப்பீங்களோ அந்த மாதிரி மிருதங்காரனை மட்டும் புடிச்சுன்னு குத்துங்க.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ அது சொன்ன பாரு, கை விடு.
இல்லைங்க, மிருதங்காரனை மட்டும் புடிச்சுன்னு குத்துங்க. எங்க மத்த பதினாறு பேரும் உங்க வீட்டு புள்ள மாதிரி பார்த்து பாதிக்க வேண்டும் என்று உங்கள் பாதத்தை வணங்கி கொண்டு இது வரைக்கும் பாடியதெல்லாம் நம்ம சிற்றேருக்கு எட்டி மாதிரி அது நான்கு உணவு எழுதி சூத்தி அங்கிட்டு
ஆ ஆமா ஏய் சொத்து.
அது எடுத்து விட்டோம்னா அந்த சராசரி நிஜம்.
ஆ வா வா.
ஓதன் தாளத்தை மாத்திட்டு பண்ணி நித்து
ஓய்யா கட்டுறா.
காவலுக்கு கட்டிக்காரன், சபை அலங்காரம் செய்யக்கூடிய சபையலக்காரன், பொதுவல்லக்காரன், தொப்பை கூத்தாடி, ராயல் பேபூன்.
ஏய் ஆமா. ஏய் ஏய் நீதான். சரி.
சரி, என்ன இவ்வளவு கேக்குறீங்களே,
ஆ
என்ன இவ்வளவு கேக்குறீங்களே, நீங்க யாரு?
ஆ நாங்களும் ஒரு நாடக நடிகர்.
ஆட்டக்கார பசங்க.
நீ என்ன பையன்?
அப்படி இல்லைங்க, இப்ப ஆட்டக்காரன் இருக்கிற மரியாதை அப்படித்தான்.
ஆ நாங்க ஆட்டக்காரன் ஆட்டக்காரன் பசங்க இல்லடா.
அதுக்கு இல்லைங்க, ஆட்டக்கார பசங்க இருக்கிற மரியாதை என்ன?
ஆ சரி, நீ யாரு?
நானும் ஆட்டக்காரன்,
நீ பாட்டு பாடின நாயா, மோள அடிச்ச நாயா, பப்பு நாடின நாயா அப்படி சொல்ற எப்படியா பையன்?
காவல்காரன். காலில் அடிக்காதீங்க, வரவும் போறோம். அதுதான் சொல்ல, வரவும் போறோம்.
வர்றோம் போறோம்னு அத முத ஒண்ணுதான் அடிப்பேன்.
அது அப்படி சொல்ல, இந்த காலத்துல ஆட்டக்காரன் இருக்கிற மரியாதை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ
இப்ப ஒரு ஊர்ல பாட்டு வச்சுன்னு வச்சுக்க, ஊர்ல பெரிய மனுஷங்க, அரியா குஞ்சுங்க, அரியா குஞ்சுங்க எல்லாம் ஒண்ணு கூட்டிட்டு அந்த பொண்ணாடி, அம்மா கூல்ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா, டொரினா சாப்பிடுறீங்களா, கூல்ட்ரிங்க் சாப்பிடு.
ஆ உனக்கு அந்த கட்சியா சொன்ன பாரு, அந்த ட்ரிங்க்ஸ் தான் கொடுப்பான்.
இல்லைங்க, எல்லாரும் அந்த ஆட்டக்காரங்களை நமக்கு கொடுக்குற மரியாதை கிடையாது.
ஆ
ஆட்டக்காரங்க யாரு? ஆடல் பாடல் அவுத்து போட்டாங்க,
ஆ டேய் அவன் பொம்னாட்டிடா.
அவங்களுக்கு என்ன அந்த மரியாதை கொடுப்பாங்க.
ஆ
ஆனா நம்ம மாதிரி ஆட்டக்காரங்க கொடாவில் வந்துட்டாங்கன்னு வச்சுக்க, டைம் பத்து மணியாவது ஆட்டக்கார கம்யூனிட்டி பசங்க ஆரம்பிக்கிறாங்களா பாரு அப்படின்னு சொல்ல நமக்கு மரியாதை.
ஆ அவங்களுக்கு என்னடா கேட்பாங்க போடா. சரி போடா போட்டோம்.
அதனாலதான் ஆ ஆட்டக்காரன் இருக்கிறே, ஆணத்தனை பெண்ணத்தனை.
திருவண்ணாமலை ஆ எங்க எங்க நாடகத்திலையா பதினாறு ஆம்பளைங்க, ரெண்டே ரெண்டு பொம்னாட்டிங்க.
ஆ ஆ உங்க தாயனுக்கு பெரிய சந்தேகமாயி போச்சு.
இல்ல இன்னைக்கு மூணாக்குது உள்ள.
ஆ பதினாறு ஆம்பளை கும்பலா கூடிக்கின்னு அந்த மூணு பொம்னாடி உள்ள கொடுத்துட்டு என்ன பாரு இடுப்பு கொடுக்குறாங்களா?
ஆ ஆ இப்ப எங்களுக்கு என்ன பொம்னாட்டிட்டு வந்து விட்டு என்ன பண்றதா எங்களுக்கு வேலை?
அடி இல்லைங்க, அந்த பொம்னாடி இடுப்பு கொடுக்குறாங்களா?
டேய் பதினாறு ஆண்கள் என்பது நம் வாய் மூலமாக இருக்கக்கூடிய பற்கள்.
ஆ பற்கள் ஆ ஓ, இது தெரியலீங்க
இரண்டு பெண்கள், உள்நாக்கு வெளிநாக்கு. அது உண்மையை பேசும், ஆனா உன்ன மாதிரி ஆளுக்கு பேசாது.
நமக்கு உண்மையா நான் தெரியாது சாமி.
அதான் சரி.
ஆ ஆமாங்க ஆமா ஆமாங்க
போனா போட்டோம். திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்க வட்டம் ஸ்ரீ அன்னை அபிராமி நாடக மன்றம்.
ஆ
அன்னை அபிராமி நாடக மன்றம்.
ஆமாங்க.
இன்னும் எங்க நாடக குழுவின் ஆசிரியர் இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்க வட்டம் எங்காவரத்தை சார்ந்த டி டி ராஜன் பாபு ஐயா அவர்கள் அவர் குழுவினரால் நடத்தக்கூடிய நாடகம் தர்மராஜா ராஜசுய யாகமோ சிசுபாலன் மோட்சம் என்னும் நாடகத்தை நடத்த வந்துக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ரஜசயாகவும் மோட்சம் ஆஹா.
எங்க கிட்ட எட்டு ரசங்குது, ஒன்பதாவதா ஒரு ரசம் ஆள் இல்லை.
ஆ அப்படம் என்ன சேர்த்தா நீங்களாம் ஒன்பது.
ஆமா, நான் உன்னை சேர்த்துட்டா நாங்களாம் ஒன்பது.
டெய்லி ஆல்ரெடி நீ ஒன்பதுன்னு கேள்விப்பட்டேன்.
இன்னும் கொஞ்ச இன்னும் கொஞ்ச நேரத்துல வரும் பாரு.
பூரா ஒன்பது அப்படி இல்லைங்க.
சரி, இந்த நாடகத்துல எங்களுக்கு ஒரு ஆள் குறையாக்குது.
ஆ அப்படி வருவதா இருந்தால் என்ன பண்ணணும், என்ன வேலை வாங்குறீங்க?
ஆ எங்களுக்கு பக்கப்படி சேவம் செய்யணும்.
சரிங்க, அப்படி சேவை செய்வது உண்மையா இருந்தால் யாரை வேண்டி யாரை வணங்க வேண்டும்?
ஆ யாரையும் வேண்ட தேவையில்ல, யாரையும் வணங்க தேவையில்ல.
அனைத்து தெய்வங்களை வணங்கி விட்டோம். ஆ
தகராங்க பாரு, மக்கள் தெய்வங்களை வணங்கினா போதும் வா.
ஆட்டு போய் பண்ணலாம், ஆட்டு போய் ரெடி பண்ணலாம்.
ஏய்
அன்பும் உண்டு பண்பும் உண்டு நம்ம ஆடுகிற ஆட்டம் அதாவது என்ன நாடகத்துக்கு கதாநாயகர் முதன் முதலாக தர்மபுத்திர மகாராஜா சபையில் வருகிறார். அன்னவரால் கதை தொடரும்.
திருநூறு போயிட்டானா தூங்கி போயிட்டானா?
எங்கடா ஏற்றி முருகானே
தீனா தீனா.
ஏய் பாத்தியா பூ போடுறா பூ பூ.
சொல்றா கழுத்து சொல்றா குச்சா விட்டு தள்ளுறா மேட்டு மேட்டுதான் கலர் அங்க எதிர்பார்த்து
சீரற்ற உலகினில் சீரற்ற உலகினில் மன்னனாக்கு ராஜன்.
வீடியோ காலா?
கேமரா
ஆ உக்கார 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 உக்கார.
ஏன் போயிட்டா?
இல்ல இல்ல போகாதண்ணா, கொஞ்சம் லைட்டா தள்ளி இருந்தா கூட போதும், போக தேவையில்ல. சும்மா கொஞ்சம் லைட்டா தள்ளினா போதும்.
ஆ ஆ கவர் பண்ணாங்க. எங்கட எங்க பக்கம் திரும்பாதா?